வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையிலிருந்து சமயபுரத்திற்கு பாதயாத்திரையாக சென்ற பக்தர்களில் பலர் அருள் வந்து ஆடியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. மயிலாடுதுறையிலிருந்து பாத யாத்திரையாக ஏராளமான பக்தர்கள் சமயபுரத்திற்கு இன்று புறப்பட்டு சென்றனர். ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் பாத யாத்திரை பக்தர்கள் இருபத்தி ஐந்தாவது ஆண்டாக நடத்தக்கூடிய இந்த யாத்திரையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கங்கணம் கட்டிக்கொண்டு பக்தர்கள் புகழ்பெற்ற மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு மேற்கொண்டன. அப்போது ஏராளமான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அருள் வந்து ஆடியது அங்கிருந்தவர்களை மெய்சிலுக்க வைத்தது. பின்னர் வாத்தியங்கள் முழங்க சக்தி கரகம் முன் செல்ல ஏராளமான பக்தர்கள் சமயபுரத்திற்கு பாத யாத்திரையாக சென்றனர். மேலும் வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.